வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல்வேறுபட்ட தகவல்கள் இருக்கின்றன. இலங்கை தொடர்பாகத்தான் இன்றைக்கும் பேசப்போகிறோம். இப்பொழுது கிடைத்திருக்கின்ற ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி, கொத்மலைக்கான தொடர்பு இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் அங்கே உணவுப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு பல்வேறுபட்ட தகவல்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் சுருக்கமாக பார்த்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கடந்த நாட்களில் ஏற்பட்ட அனர்த்தம் காரணமாக இந்த கொத்மலைக்கான தொடர்பு முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டிருந்தது. கொத்மலையிலே மின்சாரம் இல்லை, தொலைத்தொடர்பு வசதிகள் இல்லை, மக்கள் என்ன பாடுபடுகிறார்கள் என்பது தொடர்பான எந்த விதமான தகவல்களும் வெளிப்புறத்துக்கு தெரிவிக்காமலே இருந்து வந்திருந்த நிலையில் இன்றைய தினம் இலங்கை இராணுவத்தினர் நடந்து அந்த இடத்துக்கு சென்றிருக்கிறார்கள். எனவே இதனை அமைச்சர் விமல் ரத்நாயக்கா உறுதிப்படுத்தியிருக்கிறார். நாடாளுமன்றத்திலே அந்த விடயத்தை அவர் தெரிவித்திருப்பதோடு ஒரு சில காணொலிகளும் பகிரப்பட்டு இருந்தன. இராணுவத்தினர் உணவுப் பொதிகளை காவிக்கொண்டு நடந்து அந்த இடத்துக்கு சென்று அங்கே இப்பொழுது மீட்பு பணிகளை ஏற்படுத்தி வருகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட உணவுப் பொருட்கள், குடிதண்ணீர் வசதிகள் என்பன இப்பொழுது ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக விமல் ரத்நாயக்கா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த அனர்த்தங்கள் ஏற்பட்ட வேளையிலே வீட்டினுடைய அடித்தளத்திலே சிக்கியிருந்த 2 நபர்கள் இப்பொழுது உயிரோடு மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கண்டி பகுதியிலே தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அனர்த்தம் இடம்பெற்ற வேளையில் இவர்கள் வீட்டினுள்ளே அகப்பட்டிருக்கிறார்கள். வீடு சரிந்து, ஒரு மலைப்பகுதி சரிந்து இவர்களது வீட்டின் மேல் விழுந்திருந்த நிலையில் கூட இவர்கள் இப்பொழுது மீட்பு படையினரால் மீட்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதோடு ஒரு சில இடங்களிலே ஒரு சில கிராமமே அழிந்து போய் இருக்கிறது. பல குடும்பங்களை காணவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ஒரு சிலர் தெரிவித்திருக்கின்ற கருத்து பெரும் மனதை வதைக்கின்ற ஒன்றாக அமைந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், அந்த மண்ணிலே புதையுண்டவர்களை மீட்க வேண்டாம் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஏனென்று சொன்னால், அவர்கள் மண்ணிலே அமைதியாக உறங்கட்டும் என்பது போன்று கருத்துக்களை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு சில குரல் பதிவுகள் எனக்கு கிடைக்கப்பெற்றன. ஆனால் அவர்கள் அனுமதிக்கவில்லை அவற்றை வெளியிடுவதற்கு. அவற்றின் அடிப்படையிலே அவர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த வேளையில் வந்த உடலங்களை வைத்துக்கொண்டு இனிமேல் புதையுண்டவர்களை மீட்டெடுக்க வேண்டாம், அவர்கள் அந்த மண்ணிலே அமைதியாக உறங்கட்டும் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. பல குடும்பம் குடும்பமாக பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். எனவே அவர்களது மீட்பு நடவடிக்கைகள் கைவிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்களிலே மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இது இப்படியாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பான பல்வேறுபட்ட விவரங்கள் இப்பொழுது வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. சரியான வகையிலே இந்த அனர்த்த முகாமைத்துவம் செயற்படவில்லை என்பது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இந்த அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கு 7 நாட்களுக்கு முன்னே யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா இது தொடர்பான அறிக்கையினை தெரிவித்திருந்தார் என்றும், வளிமண்டல திணைக்களம் இவை தொடர்பான சரியான அறிவுறுத்தல்களை மக்களுக்கு வழங்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இவர் தெரிந்திருந்தும் ஏன் இவ்வாறான நடவடிக்கைகளை வளிமண்டல திணைக்களம் மேற்கொள்ளவில்லை என்று கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ஆபத்து வருவதற்கு முன்னரே இவற்றை காப்பாற்றி இருக்க வேண்டிய வளிமண்டல திணைக்களம் மக்களுக்கு தெரியப்படுத்தவில்லை என்பது போன்றும் தெரிவித்திருக்கின்ற அதே வேளையில் அரசாங்கம் தொடர்பாகவும் இப்ப குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு வழக்கு தொடர இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. SM Marikkar இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். ஆனால் ஒரு விடயம் பலருக்கு புலனாகவில்லை. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக தெரிந்தும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை, ஏன் விட்டது என்பது தொடர்பாக இப்பொழுது கருத்து பேசுகின்ற முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு தாக்குதல் இடம்பெற்ற வேளையில் அமைச்சரவையில் இருந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்தை குற்றம் சாட்டி வருகிறார்கள். என்னவென்று சொன்னால், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் போன்ற ஒரு தகவல் தெரிந்திருந்தும் ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது போன்று கேள்வி கேட்கின்ற இந்த முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் அப்பொழுது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற அதே வேளையில் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவின் நடவடிக்கைகளை தற்போது இருக்கின்ற அரசாங்கம் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தெரிவித்திருப்பவர் யார் என்று சொன்னால், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய அமைப்பாளராக இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தான் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இன்று நாடாளுமன்றத்திலே கருத்துக்கள் தெரிவிக்கின்ற வேளையில் தான் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். 2020ஆம் ஆண்டு இது போன்ற ஒரு புயல் இலங்கையை தாக்கிய வேளையில் கோத்தபாய ராஜபக்ச எவ்வாறான நடவடிக்கைகளை எடுத்தார் என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். எனவே அவரிடமிருந்து இந்த அரசாங்கம் பல்வேறுபட்ட பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகவும், அந்த புயல் வருகின்ற வேளையில் அவற்றை எதிர்கொள்வதற்கு கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கம் எவ்வாறு தயாராக இருந்தது என்பதையும் கருத்திலே எடுத்து செயற்பட வேண்டிய ஒரு காலமாக இது இருக்கிறது என்று நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கிறார். டிட்வா சூறாவளியினுடைய தாக்கம் இலங்கையிலிருந்து முற்றுமுழுதாக நீங்கிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதிலிருந்து இறந்தவர்களது எண்ணிக்கை இப்பொழுது வந்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் 479 உயர்வடைந்திருப்பதாக அது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேசிய பேரிடர் மேலாண்மை மையம் இந்த தகவலை இப்பொழுது அறிவித்திருக்கிறது. இன்று மாலை 6 மணிக்கு ஒரு அறிக்கையினை அது வெளியிட்டிருக்கிறது. அதில் தேசிய பேரிடர் மேலாண்மை மையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதில் வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக காணாமல் போனவர்களது தொகை 350 இருப்பதாக அது தெரிவித்திருக்கிறது. அதிகபட்சமாக கண்டியிலே 118 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும், பதுளை மாவட்டத்தில் 89 பேரும், குருநாகல் மாவட்டத்திலே 56 பேரும், கொழும்பு மாவட்டத்திலே 5 பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்கிற தகவலை இன்று மாலை 6 மணிக்கு அது வெளியிட்டிருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களையும் சேர்ந்த 1.6 மில்லியன் அளவிலான மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் அது தெரிவித்திருக்கிறது. இந்த பேரழிவின் போது 1500க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயல் தாக்கத்திலே பாதிக்கப்பட்ட பிரதேசங்களாக 22 மாவட்டங்கள் தேசிய பேரிடர் பாதிப்புக்குள்ளான பிரதேசங்களாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கை தீவில் ஏற்பட்ட இந்த பாரிய மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு போன்றவற்றால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பின்வரும் மாவட்டங்களாக பல்வேறுபட்ட மாவட்டங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அவை தொடர்பாக வர்த்தமானி இப்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. வர்த்தமானியிலே வெளியிடப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களது பெயர் விவரங்களை இப்பொழுது நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். கண்டி நிர்வாக மாவட்டம், நுவரெலியா மாவட்டம், பதுளை மாவட்டம், குருநாகல் மாவட்டம், மாத்தளை மாவட்டம், கேகாலை மாவட்டம், கம்பகா நிர்வாக மாவட்டம், முல்லைத்தீவு நிர்வாக மாவட்டம், அனுராதபுரம் நிர்வாக மாவட்டம், கொழும்பு நிர்வாக மாவட்டம், யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டம், பொலனறுவை நிர்வாக மாவட்டம், மன்னார் நிர்வாக மாவட்டம், புத்தளம் நிர்வாக மாவட்டம், ரத்னபுரி நிர்வாக மாவட்டம், மொனராகலை நிர்வாக மாவட்டம், மட்டக்களப்பு நிர்வாக மாவட்டம், அம்பாறை நிர்வாக மாவட்டம், திருகோணமலை நிர்வாக மாவட்டம், கிளிநொச்சி நிர்வாக மாவட்டம், வவுனியா நிர்வாக மாவட்டம், களுத்துறை நிர்வாக மாவட்டம். இந்த மாவட்டங்கள் தான் இப்பொழுது இந்த பேரிடரால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களாக இப்பொழுது வர்த்தமானி மூலம் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவர்களுக்கு 25,000 ரூபாய் முதல் முதலாக பணங்களாக வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களது வீடுகள் நிர்மாணம் செய்வதற்கு முதற்கட்ட பணமாக இவை வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயல் தாக்கத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறுபட்ட தரப்புகளும் மனம் வந்து உதவிகளை செய்து வருகிறார்கள். பல்வேறுபட்ட நாடுகள் தங்களால் முடிந்த அளவு உதவிகளை வழங்கிய வண்ணம் இருக்கின்றன. இந்த வகையில் இந்தியா பெரும் பங்காற்றி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா தரப்பால் வழங்கப்படுகின்ற பல்வேறுபட்ட பொருட்கள், மருத்துவ வசதிகள் என்பன இப்பொழுது அங்கே வந்து கிடைத்திருப்பதாகவும், அமெரிக்காவிலிருந்தும் பல்வேறுபட்ட உதவிகள் வந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இதே வேளையில் எமிரேட்ஸிலிருந்து பல்வேறுபட்ட உதவிகள் கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்திருக்கின்றன. முதல் கட்டமாக ஒரு தொகுதி உதவிப் பொருட்கள் வந்து அவை அங்கே சென்றடைந்திருக்கின்ற நிலையில் அடுத்த கட்டமாக இப்பொழுது மீண்டும் ஒரு உதவித்தொகை கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு வந்து சேர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் பல்வேறுபட்ட நாடுகள் இலங்கைக்கு உதவிகளை வழங்குவதற்கு முன்வந்து கொண்டு இருக்கின்றன. இதே வேளையில் மின்சார சபை விடுத்திருக்கின்ற ஒரு அறிவித்தல் என்னவென்று சொன்னால், இந்த மின்சார கட்டணங்கள் கட்டாது விட்டால் மின் துண்டிப்பு இடம்பெறாது என்பது போன்று தெரிவித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் மக்களுக்கு அத்தியாவசிய தேவையாக மின்சாரம் இருந்து வருகின்ற நிலையில் இந்த மின்சாரங்கள் இப்பொழுது துண்டிக்கப்படாது என்பது போன்றும் இப்பொழுது கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதே வேளையில் பலர் மனமுவந்து உதவிகளை செய்து வருகின்ற இந்த வேளையில் ஒரு சிலர் செய்கின்ற உதவிகளை புகைப்படங்களாக எடுத்து சமூக வலைத்தளங்களிலே பகிர்ந்து வருகின்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அரசியல்வாதியான தயாசிரி ஜெகசேகர ஒரு உதவி வழங்கி அதனை புகைப்படம் எடுக்க முற்பட்ட வேளையில் அந்த மக்களால் அவர் விரட்டி அடிக்கப்பட்ட சம்பவம் ஒன்றும் இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே பரவி வருவதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இதே வேளையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே இன்றைய தினம் மழை பெய்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக புவியியல் துறை ஆய்வாளர் பிரதீபராஜா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் மிதமான மழை பெய்கின்ற அதே வேளை நாளைய தினம் வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மத்திய மாகாணங்களிலே மிதமான மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் 5ஆம் திகதி கிழக்கு மாகாணத்திலே கனமழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது என்று சொல்லியும், திருகோணமலை, மட்டக்களப்பு பகுதிகளிலே அதிகூடிய மழை வீழ்ச்சி பெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என்றுதான் இந்த மழை வீழ்ச்சிகள் தொடர்பான எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அதே வேளையில் நாடு முழுவதும் 9ஆம் திகதி வரைக்கும் மழை பெய்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் இது அந்த மழைக்குரிய காலமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இப்பொழுது மண் சரிவு ஏற்பட்டு அங்கே மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பிரதேசங்களும் இந்த மழை வீழ்ச்சிக்கு உள்ளாகலாம் என்றும் இதனால் மேலும் பல மீட்பு பணிகள் தாமதமாகும் என்கின்ற தகவலும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டு வருகின்ற அதே வேளையில் இந்த பல்வேறுபட்ட நபர்களால் வழங்கப்படுகின்ற உணவுப் பொதிகள் தொடர்பாக பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. அதாவது கொடுத்த ஒரு சில மக்களுக்கே உதவிகள் போய்க்கொண்டே இருக்கின்றன, வேண்டத்தகாத ஒரு சில பொருட்கள் அங்கே வழங்கப்படுகின்றன. எனவே இவைகள் தொடர்பாக இப்பொழுது பிரதேச சபை மட்டங்களிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது அந்தந்த பிரதேசங்களில் இருக்கின்ற கிராம சேவகர் ஊடாகத்தான் அவை யாவும் வழங்கப்பட வேண்டும் என்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு வீட்டிலே பெண்கள் இல்லாத வீட்டிலே பெண்கள் பாவிக்கின்ற பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, குழந்தைகள் இல்லாத வீடுகளிலே குழந்தைகளுக்குரிய உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன, முதியவர்கள் இருக்கின்ற வீடுகளிலே குழந்தைகளுக்கு வழங்குகின்ற உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதே வேளையில் கொடுத்த ஒரு சில மக்களுக்கு தொடர்ந்து உணவுப் பொதிகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. யாருக்கு உதவிகள் கிடைக்கவில்லை, யாருக்கு உதவிகள் தேவை என்பது தொடர்பாக ஆய்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதே வேளையில் உதவிகள் யாவும் ஒரு சீரான வகையிலே ஒரு நிர்வாகத்தின் அடிப்படையில் இடம்பெற வேண்டும் என்பதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட மக்கள் உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை அறிவதற்கு கிராம சேவகர்களின் உதவியை பெற்று அவர் மூலமாகத்தான் இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் நாடாளுமன்றம் உறுப்பினர் இளங்குமரனால் ஒரு கிராம சேவகர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தாக்கப்பட்டிருக்கிறார். கிளிநொச்சி பகுதியில் இருக்கின்ற இந்து மகா வித்தியாலயத்தில் இருக்கின்ற ஒரு நலன்புரி நிலையத்தில் வைத்து ஒரு கிராம சேவகர் இவரால் தாக்கப்பட்டிருக்கிறார் என்றும் இவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம சேவகர்கள் சங்கம் எடுத்திருக்கின்ற ஒரு முடிவு அவர்கள் கருப்பு பட்டி அணிந்தே வேலைக்கு வருவார்கள் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இடர்கால இந்த வேளையிலே அவர்களது சேவை எங்களுக்கு தேவையாக இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அதுவும் ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இந்த நபர் இவ்வாறான செயற்பாடில் ஈடுபட்டிருப்பது மனவருத்தத்தக்க ஒரு செயலாக இருப்பதாக மக்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இவை இப்படியாக நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தனது வேலையை செய்த வண்ணம் இருக்கிறது. நேற்றைய தினமும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நீதிமன்றம் இப்பொழுது என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால் விமல் வீரவன்சக்கு பிடியான பிறப்பித்திருக்கிறது. விமல் வீரவன்ச என்ற கட்சி இருக்குத்தானே, அந்த கட்சிக்கு வந்து என்ன செய்திருக்கிறோம் சொன்னால் 40 வாகனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது முன்னை நாள் அரசாங்கத்தால் மஹிந்த ராஜபக்ச காலத்திலே இவருக்கு அந்த 40 வாகனங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த 40 வாகனங்களையும் இவர் முறையற்ற விதத்திலே பயன்படுத்தி 9 மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈட அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். எனவே இவர் தொடர்பாக இவர் நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டிருந்த வேளையில் இப்ப வெள்ளம் வந்திருக்கு தானே, வெள்ளத்தை சாட்டா வச்சுக்கொண்டு இவர் இதிலிருந்து தப்பிக்கலாம் என்ற நிலையத்தில் நீதிமன்றத்துக்கு இவர் இன்றைக்கு வரையில்லை என்ற காரணத்தினால் இவரை பிடிப்பதற்குரிய பிடியாணை இப்பொழுது நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சரி உறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மனதை பதை பதைக்கின்ற பல்வேறுபட்ட தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. எங்களாலும் செய்திகளை சொல்ல முடியாத ஒரு நிலை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நாங்களும் மனிதர்கள் தானே. எனவே எங்களது மனதிலும் பல்வேறுபட்ட பாரங்கள், பல்வேறுபட்ட சுமைகள் பார்க்கின்ற வேளையில் இப்படி ஒரு காட்சி எங்கள் நாட்டிலே ஏற்பட்டிருக்கிறதா என்கின்ற ஒரு நிலைமை எங்களையும் பாதிக்கிறது. எனவே ஒரு சில நண்பர்கள் உதவிகள் கேட்டிருக்கிறார்கள். கேட்ட உதவிகள் யாவும் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. எங்களால் முடிந்த அளவு உதவிகள் நாங்கள் செய்த வண்ணமே இருக்கிறோம். அதே வேளையில் புலம்பெயர்ந்த நாட்டிலே பல்வேறுபட்ட நிகழ்வுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. ஏனென்று சொன்னால் இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற அனர்த்தம் காரணமாக பெரும் எடுப்பிலே நடைபெற இருக்கின்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகளுக்கு பாவிக்க இருந்த அந்த பணங்கள் எல்லாம் இப்பொழுது எங்கள் நாட்டினுடைய இடர் காப்பு நிதிக்காக வழங்கப்பட்டு மக்களது மீள் எழுச்சிக்கு அவை வழங்கப்பட இருப்பதற்காக அந்தந்த நிறுவனங்கள் இப்பொழுது அறிக்கைகள் பலவற்றை விட்டிருக்கின்றன. அந்த வகையில் பல்வேறுபட்ட வர்த்தகர்கள் தங்களது வர்த்தக நிலையத்திலே சேகரிக்கின்ற பணங்கள், பல்வேறுபட்ட பொது அமைப்பு சார்ந்தவர்கள், பல்வேறுபட்ட தனிநபர்கள் இவ்வாறாக பெரும் எடுப்பிலே பணம் சேகரிக்கப்பட்டு மக்களுக்கு அவை மக்களது வாழ்வாதாரத்துக்காக அனுப்பப்பட இருக்கின்றன என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில் கூட பல்வேறுபட்ட முறைகேடுகள் இடம்பெறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ள நிவாரணத்தை வைத்துக்கொண்டு பலர் தங்கள் வயிறு வளர்ப்பதற்குரிய சந்தர்ப்பங்களையும் இப்பொழுது பாவித்து வருகிறார்கள். நாங்கள் உதவி செய்கிறோம் என்று தெரிவித்து இங்கிருக்கின்ற மக்களிடம் சேகரிக்கின்ற பணத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் மக்களை ஏமாற்ற முற்படுகிறார்கள். கடந்த காலங்கள் எங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கும். கடந்த காலங்களிலே வெள்ள நிவாரணத்துக்கு சேகரிக்கப்பட்ட பணங்கள் எவ்வாறு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டன என்பது பலருக்கு தெரியும். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் வெள்ள நிவாரணத்துக்கு என்று நீங்கள் கொடுக்கின்ற பணங்கள் தகுந்த முறையிலே கொடுக்கப்பட வேண்டும் என்பதாகவே இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கொடுக்கின்ற பணத்துக்கு வெளிப்படையான ஒரு கணக்கு இருக்க வேண்டும் என்றே தெரிவிக்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற பணங்கள் எவ்வளவு, நீங்கள் அங்கே உதவி செய்த பணங்கள் எவ்வளவு என்பது தொடர்பாக சரியான முறையான வகையிலே தரவுகள் இருக்க வேண்டும் என்றே தெரிவிக்கப்படுகிறது. யார் பணம் சேர்த்தாலும் அந்த பணங்கள் முறையாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேர்கிறதா என்பதை பார்க்க வேண்டியது ஊடகங்களாகி எங்களது கடமையாகவும் இருக்கிறது. எனவே இவை தொடர்பாக நாங்கள் விழிப்பாக இருக்கிறோம். யார் யார் ஊழல் செய்கிறீர்கள், யார் யார் ஊழல் செய்தீர்கள் என்பதும் எங்களுக்கு தெரியும். எதுவும் தெரியாமல் நாங்கள் இல்லை. எங்களை வைத்துக்கொண்டு காய் நகர்த்தியவர்கள் பலரும் இருக்கிறார்கள். எங்களை வைத்துக்கொண்டு வெள்ள நிவாரணம் சேர்த்தவர்களும் பலர் இங்கே இருக்கிறார்கள். எனவே இந்த வெள்ள நிவாரண நிதிகள் சரியான முறையில் போய் சேர வேண்டும் என்பதே எங்களது கருத்தாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.